இனிமேல் யாரும் கவர்மெண்ட்டை திட்டாதீங்க சார். அவங்க வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க, அவங்க எதுக்கு லாய்க்கு இல்லை, வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு வேணால் சொல்லுங்கள், ஆனால் லாய்க்கு இல்லைன்னு சொல்லாதீங்க. 3000 பேர் கோயம்புத்தூரில் அந்த ஐடியில் வேலை பார்த்தாலும் ஒரு கம்பெனியில் மூடிட்டு போனால 3000 பேர் ரோட்டுக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸில் கதறு கதர்னு கண்ணீர் விட்டு கதறினாங்க. இவங்க பிரச்சனையெல்லாம் எங்கடா தீர போகுது, இதையெல்லாம் எவன்டா சால்வ் பண்ண போகிறேன், அழுதுட்டு பேசாமல் அவங்க மட்டும் வீட்டுக்கு போயிடுவாங்க, அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு தான் எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் அரசாங்கம் என்ன நினச்சிச்சுன்னு தெரியல, ஒரே நாளில் அமெரிக்காவில் இருக்க கம்பெனி ஒரே நாளில் அவங்க கூட பேசி 3000 பேரோட பிரச்சனையை இப்படின்றதுக்குள்ளே பிடிச்சிருச்சு சார். கவர்மெண்ட் அவங்க கண்ணீரை வைப்ஸை வச்சு தொடச்சி வலிச்சு இல்லாமலே ஆக்கிருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். கவர்மெண்ட்டால் சாதிக்க முடியும், நினச்சா பண்ண முடியும், ஆனால் நினைக்கணும் இல்லையா? இந்த விஷயத்தில் எப்படி அது நடந்துச்சு தெரியுமா? நான் கூட இந்த அமெரிக்க கம்பெனியை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நினச்சேன் சார். எப்படி ஆளை பிடிச்சாங்கன்னு தெரியல, மேட்ரை சால்வ் பண்ணிட்டாங்க. இந்த கோயம்புத்தூரில் ஒரு கம்பெனியை மூடிட்டு போயிட்டாங்கல்ல, எப்படி ஊழியர்கள் அத்தனை பேரும் தலைமறைவாயிட்டாங்க, ஒரு பய கூட வேலைக்கு வரல, நான் எப்படி இங்கே என் கம்பெனியை நடத்துறது அப்படின்னு கவலைப்பட்டு நான் கம்பெனியை மூடுறேன்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்தாலும் ஒருத்தன் அவனே தான். ஆக்சுவலாக அந்த நைட்டு நைட்டாக மூடணுன்னா அத்தனை பேர் ஒரு 3000 பேர் ஆல்மோஸ்ட் இந்தியாவில். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கோயம்புத்தூரில் தான், மற்ற ஊர்களில் இந்த பிரச்சனை வரவே இல்லை. ஏன்னா மற்ற ஊர்களில் ஸ்கேட்டர் ஆகி இருந்தாங்க கொஞ்சம் கொஞ்சம் பேர். ஆனால் கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட ஒரு 1200 பேர் கோயம்புத்தூரில் மட்டுமே இந்த கம்பெனியில் வேலை பார்த்துருக்காங்க. அவங்களாம் ஒட்டு மொத்தமாக போயிட்டு கலெக்டர்கிட்ட அவங்க கேட்குறது ஒன்றுமே இல்லை, ஐயா திருதிருப்புன்னு இன்னைக்கு வேலை இல்லைன்ட்டான், இனிமேல் வேலை இல்லைன்ட்டான், என் சம்பள காசு என்னாச்சு தெரில, இந்த கம்பெனிக்கு நான் ஒரு 5-6 வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்கேன், என்னோடய கிராஜுவிட்டி, பென்ஷனு, லொட்டு லொஸ்க்கு அதுக்கான அந்த விஷயம்லாம் என்ன ஆச்சு தெரியல. முக்கியமாக எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்னு ஒன்று இல்லாமலே போயிடுச்சு. நான் எப்படி என்னோடய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய், இவன் வேலை இல்லைன்னு சொல்கிறது அவன் இஷ்டம், எப்போ வேணாலும் வேலையிலேருந்து தூக்கலாம், ஆனால் செய்கிறது முறையாக செஞ்சு விட்டுல பண்ணியிருக்கணும். இவன் கம்பெனியை மூடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே உங்ககிட்ட கேட்கல, எங்கள் வாழ்க்கையை குழி தோண்டி மூடிடக்கூடாது இவன் அப்படின்றதுக்காக தான் கேட்குறது சொல்லி பயங்கரமாக பேசினேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் கமிட்மெண்ட் என்னன்றது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். பேங்க் லோன் இருக்கலாம், எஜுகேஷன் லோன் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாச்சும் வீட்டு லோன் இருக்கலாம், இல்லை இதை வச்சு வேறு ஏதாச்சும் ஒரு பிளான் அவன் பண்ணிகிட்டு இருக்கலாம், எதையோ ஒன்று இது வந்து அடைச்சு அத்தனை பேரையும் வந்து ஒரே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருந்தாங்க. உண்மையிலே என்ன நினச்சதுன்னா, கலெக்டர் என் அமெரிக்க கம்பெனிக்கும் கலெக்டருக்கும் என்னடா சம்பந்தம், அரசாங்கத்துக்குமே என்ன சம்பந்தம், அவன் இப்படி ஒரு கம்பெனி நடத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள பாதி பேருக்கு தெரியாது. கோயம்புத்தூர்லேயே போய் கேட்டீங்கன்னாலுமே இப்படி ஒரு கம்பெனி இருக்கிறது யாருக்குமே தெரியாது. இவங்க எப்படி அமெரிக்காவுக்கு போய் கண்டுபிடிச்சி, இது என்ன இந்த இதுவா வேட்டையாடு விளையாடு படமா ராகவனை கொண்டு போய் அமெரிக்கா அனுப்பி அங்கேருந்து அவனை பிடிச்சி கொண்டு வர்றதுக்கு முடியாது. இல்லை சிங்கம் சூர்யா கிளம்பி போக முடியுமா? நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம், அதுவும் முடியாது. உண்மையிலே இந்த மேட்ரு கொஞ்ச நாள் சத்தம் போடுவாங்க, அதுக்கப்புறம் வந்து அடங்கிருந்து நினச்சேன். ஆனால் ஆளை பிடிச்சிட்டாங்க சார். பேச்சுவார்த்தை பண்ணி கவர்மெண்ட்டும் இங்கே இருக்கிற அந்த இது தொழில்துறை சார்ந்த அந்த இது இருக்குல்ல, அந்த அமைப்புகளை சேர்ந்து அங்கே இருக்கிறவங்க கூட பேசி இந்த 3000 பேருக்கு ஒட்டு மொத்தமாக இந்தியாவில் இருக்க அந்த 3000 பேருக்கு என்னடா பதில் சொல்கிறேன்னு அவன் சட்டையை பிடிச்சி கேட்டதுக்கப்புறம் அவன் okay, no problem, don't worry, I solve it அப்படின்ற மாதிரி 31ஆம் தேதி, ஜனவரி 31ஆம் தேதி உங்களுடைய முழு சம்பளமும் உங்களுக்கு வந்து சேரும் ஒவ்வொருத்தருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பனிக்கொடை, அந்த பனிக்கொடை அப்படின்னா வந்து கிஃப்டாக கொடுக்குறான்னு நினச்சிடாது ஏதாச்சும் கொடையை. அந்த செட்டில்மெண்ட்டு அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, மற்ற சமாச்சாரம்லாம் இருக்கு இல்லையா, இவ்வளோ நாள் வேலை பார்த்துருப்பாங்க இல்லை, அத்தனை பேருக்கும் உண்டு, ப்ராப்பர் ரிலீவிங்கும் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டுக்கிட்ட அவன் வந்து இது சொல்லியிருக்கான், அவனோட இது ஒப்புதலை கொடுத்துருக்கான். இது கவர்மெண்ட்டு கொடுக்குறது, அவன் கொடுக்கறது இல்லை, கவர்மெண்ட் வாங்கியிருக்கு. நேரடியாக எம்ப்ளாயீஸ்க்கு அவன் வந்து சொல்லலை. ஏன்னா எம்ப்ளாயீஸ்னா வந்து ஈஸியாக ஏமாற்றி போடுவாங்க, ஏச்சி போடுவாங்க, ரொம்ப ஈஸியாக ஏச்சி போடுவாங்க. அரசாங்கத்துக்கிட்ட நேரடியாக சொல்லியிருக்காங்க. ஸோ 31ஆம் தேதி அவங்க அத்தனை பேருக்கு. பட் இருந்தாலுமே அவங்களுக்கு பிரச்சனை. ஏன் அப்படின்னா ஒரே நேரத்தில் ஒரே இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க வேலை தேட ஆரம்பிக்கிறது அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு அவங்க இருக்கிற. ஏன்னா ஒரு ஏதாச்சும் ஒரு இன்டர்வியூ வந்தாலே மோஸ்ட்லி அந்த இன்டர்வியூவை அவாய்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. ரொம்ப மறுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஒன்று இங்கேயா இருக்கும், இல்லாட்டி அங்கேயா இருக்கும். அங்கே ஒரு ஆஃபர் கொடுத்துருப்பாங்க, இல்லாட்டி இங்கே இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் போவாங்க, மூவ் ஆன் ஆவாங்க. ஆனால் இப்போ ஒரே நேரத்தில் இந்த ஒரு 3000 பேர் மூவ் ஆன் ஆகுறது அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டம். பட் இருந்தாலும் இந்த பிரச்சனையில் இருக்கிற பிரச்சனையில் இந்த பிரச்சனை ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து கொஞ்சம் தெம்பையும் தைரியத்தையும் கொடுத்துருக்கு. முக்கியமாக கவர்மெண்ட்டுக்கு பெரிய பாராட்டு. ஏன்னா சாதாரண விஷயம் இல்லை சார். கம்ப்ளைண்ட்டு அதாவது இவங்களுக்கு தெரிஞ்சதே திங்கக்கிழமை தான் தெரியும், சனிக்கிழமை நைட்டு தான் தெரியும். இவங்க திங்கக்கிழமை போராடி இருக்காங்க, செவ்வாய்க்கிழமை பேச்சுவார்த்தை நடத்தி செவ்வாய்க்கிழமை சாயங்காலமே எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு கவர்மெண்ட் இந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்த்துருக்குன்னா உண்மையிலேயே பெரிய விஷயம் தான். ஆனால் இது வரைக்கும் ஏன் அந்த கடையை மூணான்ற காரணத்தை, உண்மையான காரணத்தை சொல்ல மாட்டேன்ட்டான். இது வரைக்கும் கடையை மூடிட்டான், அது ஓகே. ஆனால் அது எதுக்காக மூடினா அப்படின்றது இது வரைக்கும் யாருக்குமே அங்கே வேலை பார்த்தவங்களுக்கு தெரியாது ஒன்று. பட் இருந்தாலும் பரவாயில்ல, கவர்மெண்ட் இதே மாதிரி எல்லாருடைய கஷ்ட நஷ்டங்களையும் புரிஞ்சு கொஞ்சம் எல்லாரையும் கவனிச்சா, இதே மாதிரி கவனிச்சா உலகத்திலேயே தமிழ்நாடு நம்பர் 1 நாடாக மாறுறதை எவனாலையும் தடுக்க முடியாது. நெசமா சார்? மாறிடும். இப்படி இந்த ஸ்பீடில் போச்சுன்னா நாடாக மாறிடும்.